அதாவது உடற்பயிற்சி இருக்குல்ல, அது யோகாசனமாக இருக்கட்டும், ஜிம்மில் இருக்கட்டும், நீ நடைப்பயிற்சியாக இருக்கட்டும், ஓட்டப்பயிற்சியாக இருக்கட்டும், நம்ம உடற்பயிற்சின்னு ஒன்று பண்ணுறோம்ல, இது வந்து என்னதுன்னா தூண்டுதல், உழைப்பிற்கான, நம்ம உழைப்பதற்கான தூண்டுதல். உழைப்புனா என்ன, உடற்பயிற்சினா என்ன? நீ விவசாய தொழில் பார்க்குறன்னா நீ வந்து அந்த மண்வெட்டி எடுத்து அந்த நிலத்தை உழுவுற, இதெல்லாம் உழைப்பு. ஒரு வாழைக்கன்று எடுத்து நடுறது, குழி தோண்டுறது, இதெல்லாம் உழைப்பு, உடல் உழைப்பு. உடற்பயிற்சிங்கிறது வந்து தனியாக நீ பண்ணக்கூடிய விஷயம். இந்த உடல் உழைப்பை நீ செய்வதற்காக, உடல் உழைப்பு இருக்குல்ல, ஒரு விவசாய தொழில் இருக்குது, அல்லது நீ வந்து ஒரு சைக்கிள் கடையில் வேலை பார்க்குற, பஞ்சர் ஓட்டணும், சைக்கிள் காற்றடிக்கணும், அல்லது வந்து ஒரு வண்டி ஓட்டுற, ஒரு வாகனத்தை ஓட்டுற, லாரி ஓட்டுற, இதெல்லாம் உடல் உழைப்பு. அதனால் ஒரு காரணம் இருக்கும். உடல் உழைப்பில் ஒரு காரணம். எதுக்காக நீ வந்து அந்த பள்ளம் நோண்டுற, இந்த மரக்கன்றை நான் அதில் நட வேண்டும், எதற்காக நான் ஒரு தண்ணியை தூக்கிட்டு போகிறேன், ஒரு குடத்தை தூக்கிட்டு போகிறேன், இது உடல் உழைப்பு. எதற்காக குடத்தை தூக்கிட்டு போகிற? வீட்டுக்கு தண்ணீர் தேவை, ஆதலால் தண்ணீர் எடுத்துகிட்டு போகிறேன். எதுக்காக அந்த சிலிண்டரை தூக்கிட்டு போகிற? எனது வீட்டில் இந்த சிலிண்டர் தேர்ந்து விட்டது, ஆதலால் சிலிண்டரை தூக்கி கொண்டு போகிறேன். இது உடல் உழைப்பு. உடல் உழைப்புக்கு ஒரு காரணம் இருக்குது. உடற்பயிற்சி இருக்குல்ல, எதுக்காக நடக்கிற அப்படிங்கிறதுக்கு அங்கே உனக்கு ஒன்றும் காரணம் கிடையாது. எதுக்காக நடக்கிற அப்படின்னா உனக்கு அங்கே ஒரு வேலை ஆக போகிறதில்ல. அங்கே போய் நீ ஒரு பொருளை வாங்க போறியா? 2 கிலோமீட்டர் எதுக்காக காலையிலே நடந்து போகிற? 5 மணிக்கு விடிய காலையிலே நடந்து போகிற, அங்கே உனக்கு ஏதாவது ஒரு வேலை ஆக போதா? இல்லை அங்கே போய் கடையில் ஏதாவது வாங்க போறியா? இல்லை அங்கே உங்கள் சித்தப்பா வீடு இருக்கா? இல்லை உங்கள் தாத்தா வீடு இருக்கா? எதுவும் இல்லை, நான் நடக்கிறேன். அப்போ அதற்கான காரணம் எது? எதற்காக நம்ம உடற்பயிற்சி செய்கிறோம்? இந்த உடற்பயிற்சி செய்தால்தான் நீ உடல் உழைப்பில் ஈடுபட முடியும். உடற்பயிற்சி என்பது ஒரு தூண்டுதல். ஒரு ஆட்டோ ஓட்டணும், ஆட்டோவை வந்து நீ ஓட்டுவ, டர்ரு புருன்னு ஓட்டிகிட்டு இருப்ப, சவாரி அது. ஆனால் ஒரு தூண்டுதல் ஸ்டார்ட் பண்ணணும். இதுதான் உடற்பயிற்சி. அந்த தூண்டுதல், அந்த ஸ்டார்ட் பண்ணாதான் அதை வச்சுக்கிட்டு நீ பாட்டுக்கு மணிக்கணக்காக பயங்கர இடத்துக்கு ஓட்டுவ. கார் இருக்குல்ல, கீ கொடுக்கணும், அது தூண்டுதல். இதுதான் உடற்பயிற்சி. ஒரு கார் இயங்குவதற்கு நீ தூண்டுதல், சாவியை போட்டு இப்படி கிளிக் பண்ணால் போதும், ஸ்டார்ட் ஆகிடும். அந்த ஸ்டார்ட் பண்ணுறது இருக்குல்ல, அதான் உடற்பயிற்சி. அதுபோல் அப்போ நாம் உடல் உழைக்கணும் அப்படின்னா நம்ம வேலையில் நாம் உடல் உழைக்கணும். நீ எந்த வேலையும் பாரு, மெக்கானிக்காரு, அல்லது பிளம்பராரு, அல்ல ஒரு மளிகை கடையில் வேலை பாரு, அல்ல ஒரு நீ ஆசிரியராக வேலை பாரு, கலெக்டராக வேலை பாரு, மருத்துவராக வேலை பாரு, இது உடல் உழைப்பு. அந்த எந்த ஒரு உழைப்பாக எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் அந்த தொழில் சார்ந்து நீ உழைக்கிற பாரு, அது உடல் உழைப்பு. அந்த உடல் உழைப்பை தூண்டுவதற்கான ஒரு வேலை தான். நீ சிறப்பாக உடல் உழைக்கணும், உன் தொழிலில் சிறப்பாக வேலை பார்க்கணும், உன் அன்றாடம் உன் வாழ்க்கை ஃபுல்லாக நீ குடும்பத்தோடு இருக்கும்போது சந்தோஷமாக இருக்கணும், ஆடணும் பாடணும். இந்த உழைப்பு இருக்குல்ல, இதற்கான தூண்டுதல் தான் உடற்பயிற்சி. நீ உடற்பயிற்சி என்கிற அந்த தூண்டுதலை செய்துவிட்டால் உன் உடம்பு உற்சாகமாக உழைக்க ஆரம்பித்து விடும்.
ஒரு தொழிலாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், உற்சாகமாக உழைக்கணும் அப்படின்னா இந்த உடற்பயிற்சி என்கிற தூண்டுதல் தேவை. அதை நீ பண்ணலைன்னா, ஒரு ஆட்டோவை ஸ்டார்ட் பண்ணலைன்னா, அந்த அந்த கம்பி மாதிரி இருக்கும்ல, இழுத்து பிடிச்சி ஸ்டார்ட் பண்ணால் தான் அது வந்து ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் அந்த வண்டியை வச்சு நீ எங்கே வேணாலும் போகலாம். ஸ்டார்ட் பண்ணலைன்னா என்ன ஆகும்? வண்டி அதில் தான் நிற்கும். ஒரு ஆட்டோ, ஒரு காராக இருக்கட்டும், ஒரு விமானமாக இருக்கட்டும், அதை ஸ்டார்ட் பண்ணணும், சுவிட்சு ஆன் பண்ணணும். அந்த ஆன் பண்ணுற வேலை தான் உடற்பயிற்சி. ஆன் பண்ணலைன்னா அந்தந்த வண்டி அங்கே இங்கேயே தான் நிற்கும். எவ்வளோ ஒரு விமானத்தை நீ ஸ்டார்ட் பண்ணணும், நிறைய பட்டன்களை போட்டு ஸ்டார்ட் பண்ணால் தான் அது வேற ஒரு நாட்டுக்கே பறக்கும். நீ ஸ்டார்ட் பண்ணலன்னா அது விமான நிலையத்தில் தான் இருக்கும். அதுபோல் தான் ஒரு ஆட்டோவை இப்படி கிக்கரை பிடிச்சி இழுத்த ஸ்டார்ட் பண்ணால் தான் அந்த ஆட்டோவை சவாரி ஓட்ட முடியும். அதுபோல் நாம் ஒரு இன்ஜினியராகவோ, நாம் ஒரு கலெக்டராகவோ, ஒரு பிளம்பராகவோ, மளிகை கடை வச்சு ஒரு மருத்துவராகவோ உடல் உழைப்பில் ஈடுபட வேண்டுமென்றால் அந்த உடல் உழைப்பு, அந்த வேலை தொழிலில் உழைக்கணும்னா, உற்சாகமாக உழைக்கணும்னா நமக்கு உடற்பயிற்சி என்கிற அந்த தூண்டுதல் தேவை. அப்போ தான் நம்மளால் உழைக்க முடியும். அப்படிங்கிற ஏன் நம்ம பிற உயிரினங்கள்லாம் உடற்பயிற்சியாக செய்யுது, நாம் ஏன் அதை பண்ணணும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பிற உயிரினங்கள் என்ன பண்ணுது அப்படின்னா, அவைகளுடைய உழைப்பு வேறு, நம்முடைய உழைப்பு வேறு. பிற உயிரினங்கள் உணவை தேடுது, அது குளிக்கிறதில்ல, ஒன்றும் பண்ணுறதில்ல. அதில் குளிக்கும், அல்லது ஈர மழை பெஞ்சதுன்னா போய் நிற்கும். மற்றபடி அவைகள் என்ன பண்ணுது? ஒரு குடிசை கட்டுதா, ஒரு வீடு கட்டுதா? எதுவுமே கட்டாது. பல்லு துலக்குதா? எது? நம்முடைய உழைப்பு வேறு, அவங்களுடைய உழைப்பு வேறு. மனிதர்களின் உழைப்பு இயற்கையானது கிடையாது, செயற்கையானது. உணவை உற்பத்தி செய்வோம் நாம், அதெல்லாம் உணவை இருக்கிற இடத்துல தேடும். பிற உயிரினங்கள் உணவு எங்கே கிடைக்குதோ அங்கே போய் தேடும். ஆனால் மனிதர்கள் உணவை உற்பத்தி செய்வார்கள். அப்புறம் அந்த குடும்பமாக வாழ்வாங்க. மனித வாழ்க்கைங்கிறது செயற்கையானது, அது இயற்கையானது கிடையாது. இயற்கையானது எது? சும்மா அப்படியே ஒரு கூட்டமாக இருக்கணும். அப்புறம் உனக்கான உணவு எங்கே கிடைக்குதோ அங்கே போய் தேடணும். எல்லாம் இருக்கிறதெல்லாம் பொதுவாக இருக்கணும். திறந்த வெளியில் படுக்கணும், தூங்கணும். அப்படி இது அதான் இயற்கையானது. ஒரு ஆடு என்ன பண்ணுது, மாடு என்ன பண்ணுது, அல்லது ஒரு கழுதை என்ன பண்ணுது, ஒரு குதிரை என்ன பண்ணுது, ஒரு மான் என்ன பண்ணுது, யானை என்ன பண்ணுது? திறந்த வெளியில் படுக்குது. அது நல்ல உணவை தேடி போகுது, சாப்பிடுது. இன்னைக்கு இந்த பக்கம் போச்சுன்னா அன்னைக்கு அந்த பக்கம் போகும். இந்த பக்கம் எதுவுமே இல்லைன்னா வேற ஒரு இடத்துக்கு போகும். அப்புறம் அந்த பசு இப்போ நல்லா டயர்டாச்சுன்னா படுக்கும். அப்புறம் இருட்டாச்சுன்னா ஒரு இடத்துல. இந்த மாதிரி வாழ்க்கை. இந்த மாதிரி மனிதர்கள் இப்படி மனுஷங்க வாழ்ந்தால் அது இயற்கையானது. ஆனால் மனிதர்களுடைய வாழ்க்கை செயற்கையானது. ஒரு குடும்பம், வீடு, கிராமம், இது எங்கள் கிராமம், இது எங்களுடைய விவசாய நிலம், இப்படி நம்ம நிலையாக ஒரு இடத்துல வாழ்கிறோம். நாம் உற்பத்தி பண்ணி நம்ம சாப்பிட்றோம், இது என்னது ஒன்றுது அப்படின்னு சொல்லி இதெல்லாம் வந்து மனிதர்களுடைய செயற்கையான இந்த வாழ்க்கையை வந்து இதை வாழ்வதற்கு நமக்கு உடற்பயிற்சி என்கிற தூண்டுதல் தேவை. இது இந்த மாதிரி செயற்கையாக மனிதர்கள் வாழ்வதற்கு, அதற்கான உழைப்பில் ஈடுபடுவதற்கு மனிதர்களுக்கு உடற்பயிற்சி என்கிற தூண்டுதல் தேவை.
நம்ம பிற உயிரினங்களை இப்போ பிற உயிரினங்களை வந்து உடற்பயிற்சி செய்கிறதில்ல. அப்போ அவைகள் மட்டும் செய்கிறதில்லையே, நாம் மட்டும் ஏன் செய்யணும் அப்படின்னு கேட்கலாம். நீங்கள் கூட உடற்பயிற்சி செய்யாதீங்க, பிற உயிரினங்களை போல் வாழலாம். உடற்பயிற்சி செய்யலைன்னா வாழவே முடியாதுன்னா கிடையாது. உடற்பயிற்சி செய்யலைன்னா அப்போது உனக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது. பிற உயிரினங்கள் மாதிரி எங்கெங்கே உணவு இருக்கோ அதை தேடிப்போ, திறந்த வெளியில் இரு. உனக்கு இந்த பக்கம் உணவு கிடைக்குதுன்னு இந்த பக்கம் போ, நாளைக்கு அந்த பக்கம் போ, இப்படி மேய்ச்சிட்டு அங்கங்கேயா படுத்துக்கடை. உனக்கு குடும்பம்னு ஒன்று கிடையாது, கல்யாணம்னு ஒன்று பண்ணக்கூடாது. இப்போ ஒரு மனைவி, கணவன், பிள்ளைகள், புள்ள குட்டி பெற்றாச்சா அப்புறம் ஒரு 8 வயசு 5 வயசு வரைக்கும் நீ பார்த்துட்டு அப்புறமா அதை விட்டுரு, அது பாட்டுக்கு எங்கேயா போட்டும். அப்போ நீ உடற்பயிற்சி பண்ண தேவையில்லை. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு உடற்பயிற்சி தேவையில்லை. பிற உயிரினங்களை போல் நீ வாழணும் அப்படின்னா அதற்கு உடற்பயிற்சி தேவையில்லை. பிற உயிரினங்களும் உடற்பயிற்சி செய்கிறதில்லை. ஆனால் மனிதர்களைப் போல வாழ வேண்டும். மனிதர்கள் பேசுவார்கள், சிரிப்பார்கள், பாடுவார்கள், ஆடுவார்கள், விளையாடுவார்கள், விவசாயம் செய்வார்கள், உணவை உற்பத்தி செய்வார்கள், வீட்டை தூய்மை செய்வார்கள், குளிப்பார்கள், பல் துலக்குவார்கள், பிறருக்கு உதவி செய்வார்கள், குழந்தைய நல்லா கண்ணு கருத்துமாக பார்த்து உதவி செய்வாங்க. அப்புறம் அந்த மாதிரி ஒரு மனித வாழ்க்கை இருக்குல்ல, இது நமக்காக நாம் ஏற்படுத்தி கொண்டது. நமக்கு இது பாதுகாப்பானது. பிற உயிரினங்களைப் போல வாழ்ந்தால் நமக்கு பாதுகாப்பு கிடைக்காது. அதனால் மனிதர்களாக நமக்கு ஒரு வாழ்க்கையை நாம் வடிவமைத்து கொண்டோம், செயற்கையானது. அந்த செயற்கையான ஒரு வாழ்க்கைக்கு ஒரு உழைப்பு இருக்குது, செயற்கையான ஒரு உழைப்பு இருக்குது. அந்த உழைப்பை தூண்டக்கூடிய ஒரு பயிற்சி தான் உடற்பயிற்சி. யோகாசனமாக இருக்கட்டும் அல்லது நடைப்பயிற்சியாக இருக்கட்டும், எல்லா பயிற்சியும் செயற்கையாக மனிதர்கள் உழைப்பதற்கு, வாழ்வதற்கு ஒரு தூண்டுதல், ஒரு ஸ்டார்டிங், அதுதான் வந்து உடற்பயிற்சி இருந்தது. அதனால் உடற்பயிற்சி பண்ணாத வரைக்கும் நீங்கள் உங்களுக்கு சோம்பேறியாக தான் இருப்பீங்க. உங்களை பற்றியே நீங்கள் தப்பாக நினைப்பீங்க. உடற்பயிற்சி பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்க, ஒரு ஆட்டோவை ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி தான். ஸ்டார்ட் பண்ணாத வரைக்கும் அந்த ஆட்டோ அப்படியே தான் நிற்கும், ஒரு கார் அப்படி தான் நிற்கும். ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா அதை வச்சு பயங்கரமாக ஓட்டலாம், அங்கே போகலாம், இங்கே போகலாம், ஓட்டிக்கிட்டே இருக்கலாம். அதுபோல்.